அமைப்பாளர், துணை அமைப்பாளர், பாக முகவர்கள் மற்றும் ஒன்றிய நகர நிர்வாகிகள் அனைவரையும் நம்முடைய தளபதி அண்ணன் திருவள்ளூர் கிழக்கு மாவட்ட இளைஞரணி சார்பாக அன்போடு வரவேற்கிறேன். இந்த கூட்டத்துடைய நோக்கம் என்னவென்று பார்த்தால், வருகின்ற இளைஞரணி சார்ந்த ஒன்றிய நகர பேரூர் கழக அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள், இந்த கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கக்கூடிய மத்திய மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் அன்பு அந்த ஃபோன் நம்பர் ஃபார்வர்ட் கொடுத்து அவங்க பஸ்ஸில் ஏற்றி கூட்டு போய் கூட்டு வர்றது எல்லா பொறுப்பும் உங்களுக்கு இருக்கின்றது. இந்த நேரத்தில் தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். கம்மியான நாட்கள் தான். அதனால் இந்த ஒரு வாரம் நம்ம எந்த வேலை இருந்தாலும் எல்லாரும் விட்டுடணும். இதுதான் நம்மளுக்கு வேலை. ஒரு வாரத்துக்கு இதுதான் வேலை. உங்களுக்கு உங்களுக்கு தேவையான அனைத்தும் நாங்கள் செய்து தரோம்.
பொதுக்குழு உறுப்பினர்கள் அருமை அண்ணன் ஏ வி ராமமூர்த்தி அவர்கள், குணசேகரன் அவர்களே, அண்ணன் வெங்கடாச்சலபதி அவர்களே, டாக்டர் பரிமள விஸ்வநாதன் அவர்களே, ஒன்றிய கழகத்துடைய செயலாளர்கள் மணிமாறன் அவர்களே, ஒன்றிய கழகத்துடைய செயலாளர் ஜான் என்ற பொன்னுசாமி அவர்களே, பேரூர் கழகத்துடைய செயலாளர் அறிவழகன் அவர்களே, கும்மிடிப்பூண்டி தெற்கு ஒன்றிய கழகத்துடைய செயலாளர் ஜெகதீசன் அவர்களே, ஊத்துக்கோட்டை பேரூர் கழகத்துடைய செயலாளர் அபிராமி குமரவேல் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் வருகை தந்துள்ள நம்ம எப்படியெல்லாம் நம்முடைய டிசம்பர் பதினாலு அன்று திருவண்ணாமலையில் சிறப்பான ஒரு உங்களெல்லாம் சந்தித்து மண்டல வடக்கு மண்டலத்தின் சார்பில் ஒரு நிறு துணை அமைப்பாளராக இருந்தாலும் சரி, ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளராக இருந்தாலும் சரி, அல்ல நிர்வாகிகள் இருந்தாலும் சரி, தமிழகத்தினுடைய முதல்வர் தளபதி அவர்கள்.
வணக்கத்தையும் தெரிவிக்கின்ற அதே நேரத்தில் அரை மணி நேரம் காலதாமதம் பண்ண அதுக்கும் உங்களிடத்துல மன்னிப்பு கேட்கிறேன். ஏன்னா ஏறக்குறைய இதே மாதிரி இளைஞர் நிகழ்ச்சி, மூன்று நிகழ்ச்சி, மத்திய மாவட்ட நிகழ்ச்சி, அதே மாதிரி மேற்கு மாவட்ட நிகழ்ச்சி, இப்போ இந்த மாவட்ட நிகழ்ச்சி. அதற்கு முன்பு ஏறக்குறைய ஆறரை கோடி ரூபாய் மதிப்பீட்டில் நம்முடைய தொப்புள் கொடி உறவுகளாக இருக்கின்ற இலங்கையில் இருக்கின்ற நம்முடைய சொந்தங்களுக்கு மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் ஆறு ரூபாய் மதிப்பீட்டில் அவர்களுக்கு உணவுப் பொருள்லாம் இங்கிருந்து இராணுவ கப்பல் மூலம் அனுப்பிச்சு வச்சாங்க. அந்த நிகழ்ச்சியை முதல்வரோடு கலந்து கொண்டோம். அதுக்கு முன்னாடி அண்ணல் அம்பேத்கருடைய சிலை, திருவுருவ சிலை ஒரு நாலு இடத்துல திறந்து அது மாலை அணிவித்த ஒரு நிகழ்ச்சி. ஆக இந்த நிகழ்ச்சியெல்லாம் கலந்து கொண்ட காரணத்தால் தொடர்ச்சியாக நிகழ்ச்சி, அதனால கொஞ்சம் காலதாமதம் உங்களுக்கு அருமை தம்பிகள் நான் முதல்ல உங்களுக்கு மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஏன்னா நான் அங்கிருந்து இங்கே வந்துக்கிறேன். நீங்க என்ன திட்டிருப்பீங்கன்னு எனக்கு தெரியும்.
ஏன்னா அங்கிருந்து நான் இங்க வந்திருக்கிறேன். ஆக ஒட்டுமொத்தமாக இந்த தினம் நம்முடைய உயிரினும் மேலான மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் இளைஞர் அமைப்பாளராக இருக்கும்போது மாவட்ட அமைப்பாளராக இருந்து பணியாற்றியவர். அப்போ அந்த நெளிவு சுழிவுதான் தெரியும், எந்தெந்த கோணத்தில் இப்படியெல்லாம் நாங்கள் சுட்டி பண்ணிட்டு வந்திருக்கோம். இப்போ அந்த இடத்துல நீங்கள் இருக்கிறீங்க, நாளைக்கு இந்த இடத்துக்கு வரணும், அது வேறு விஷயம். அதுக்கு நீங்கள் வரணும்னா உழைப்பு உழைப்புன்ற தாரக மந்திரத்தை இந்த இயக்கத்துக்கு தர வேண்டும். அப்பதான் நீங்கள் வர முடியும். அதற்கு முத்தாரமாக முத்தாரமாக தான் இந்த தினம் பார்த்தீங்கன்னா நிகழ்ச்சிகள், அது மாநாடு நிகழ்ச்சி மண்டலமாக பிரித்து இந்த மூணு மண்டலங்களை இன்றைக்கு நம்முடைய வடக்கு மண்டல மாநாடாக மாண்புமிகு நம்முடைய துணை முதல்வர் அவர்கள் மாண்புமிகு தலைவர் அவருடைய தலைமையில் ஏற்க நிகழ்ச்சி நடைபெற இருக்கின்றது. அந்த நிகழ்ச்சியை அறையில் ஆடினால்தான் அரங்கத்தில் ஆட முடியும். ஊர்க்குழி தேர் ஒழிப்பது போல, கூலி பேசினால் கோடி நன்மை பயக்கும் என்பது போல நாம் எல்லாம் ஒன்றாக கூடி அந்த நிகழ்வை எப்படி சிறப்பான முறையில் நடத்த வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த கூட்டத்தை இன்றைய தினம் ஆங்காங்கே நடத்தி கொண்டிருக்கின்றோம்.
மச்சான் கை விட்டுறேண்ணா.
அதன் அடிப்படையில் இந்த மிக குறுகிய காலத்தில் இந்த ஏற்பாடு செய்த அருமை நண்பர் நம்முடைய மாவட்ட கழக செயலாளர் ரமேஷ் ராஜ் அவர்களுக்கும் அருமை தம்பி இளைஞர் அமைப்பாளர் லோகேஷ் அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். இந்த இதில் இந்த மாநாட்டுக்கு நாம் எப்படி போகணும், எப்படிலாம் ஒரு ஒழுக்கத்தோட டிசிப்ளினோட போகணும் அப்படி என்பதற்காகத்தான் நிகழ்ச்சி. அதை நேற்று நடந்த கூட்டத்தில் எங்களுக்கு வலியுறுத்தி நாங்கள் இந்தந்த கோணத்தில் இப்படியெல்லாம் நம்முடைய இளைஞர் அமைப்பாளரை அழைத்து வர வேண்டும் என்று மாண்புமிகு துணை தலைவர் உத்தரவு போட்டு, அதை மாண்பு துணை முதல்வர் அவர்கள் எங்களுக்கு உத்தரவு போட்டு அந்த உத்தரவை தபால்காரராக உங்களுக்கு சேர்க்க வந்திருக்கிறோம். தபால்காரராக சேர்க்க வந்திருக்கிறோம். ஆக நீங்கள் எப்படி பணியாற்ற வேண்டும். நம்ம கடந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு இது போன்ற வந்து சரியான முறையில் மாண்புமிகு தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி அவர்கள் மாநில செயலாளர் இருக்கும்போது ஒன்றிய கழக செயலாளர், நகர கழக செயலாளர், பேரூர் கழக செயலாளர், குறிப்பாக மாவட்ட செயலாளர் இந்த அளவுக்கு எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்துக்கிறீங்க. ஆனால் இந்த பார்த்தீங்கன்னா இளைஞரணி தோழர்களுக்கு உற்ற உறுதுணையாக நீங்க தான் ஒன்றிய கழக செயலர், நகர செயலர், மாவட்ட செயலராக நாங்கள் இளைஞரணி தோழர் நீங்க நாங்களாம் உங்களுக்கு உறுதுணை இருக்கோம், உதவிட்டு இருக்கோம், ஓடியாந்துட்டு இருக்கிறோம். அவர் இருந்த கட்டளையெல்லாம் இந்த தினம் நடைமுறைப்படுத்துகின்ற இடத்தை எங்களுக்கு உங்களுக்கு உற்ற உறுதுணையாக இருந்திருக்கோம். அது பெரிய மகிழ்ச்சியான விஷயம். ஏன்னா நாங்கள் அங்கிருந்து இங்கே வந்திருக்கிறோம். கடந்த காலத்தில் நாங்கள் ஆற்றிய பணியின் காரணமாக நான் இந்த இடத்துல வந்து மாவட்ட செயலாளர் வந்திருக்கேன்னாக்கா ஒரு சிறுபான்மை சமுதாயத்தை சேர்ந்தவர் நான் இங்கே இன்னைக்கு வந்திருக்கேன்னா இதுக்கு பின்னாடி இருப்பது உழைப்பு. அந்த உழைப்பு தான் என்னை இங்கிருந்து ஒரு நகர செயலாளராக இருந்தேன், மா மாவட்ட இளைஞர் அமைப்பாளராக இருந்தேன், நகர செயலராகி, தலைமை செயற்குழு உறுப்பினராகி, அதற்கு பிறகு சட்டமன்ற உறுப்பினராகி, மாவட்ட செயலராகி, இப்போ அமைச்சராக வந்திருக்கிறேன். அது அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு உழைப்பு. அதே மாதிரி இருக்கிற ரமேஷ் சார் இளைஞர்கள் இருந்தார், ஒரு ஒன்றியத்தில் பொறுப்பில் இருந்தார், இன்னைக்கு மாவட்ட செயலாளர் இருக்காருன்னா அவர் உழைத்த உழைப்பு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இருக்கிற டி டி எஸ் கோவிந்தராஜன் பார்த்தீங்கன்னா ஒரு என்னோட துணை அமைப்பாளராக இருந்தவர், அவர் இன்னைக்கு இன்னைக்கு சட்டமன்ற உறுப்பினராக மாவட்ட செயலர் இருக்காரு. அவருக்கு காரணம் அவர் உழைப்பு. அதே மாதிரி இங்க பக்கத்தில் இருக்க சந்திரன், நம்முடைய திருத்தணி சந்திரன் ஒரு இளைஞர் அமைப்பாளராக இருந்தார். இளைஞர் இருந்து என்னோட துணை அமைப்பாளராக இருந்தார். துணை அமைப்பாளராக இருந்தவர் இன்னைக்கு சட்டமன்ற உறுப்பினராக மாவட்ட செயலர் இருக்காருன்னா அவர் உழைப்பு. ஆக ஒட்டுமொத்தமாக திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு உழைப்பை கொடுத்தால் மட்டும்தான் நம்ம உயர்வு தரும். ஆக நேரத்தில் நீங்க இங்க இருக்கக்கூடிய மாணவர் அருமை இளைஞரணி நண்பர்கள்லாம் ஒன்றிய செயலாளராக, நகர செயலாளராக, மாவட்ட செயலாளராக, மந்திரியாக, எம்பியாக எல்லாத்துக்கும் வரணும்னா நீங்க உழைப்பு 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 என்கின்ற அந்த தாரக மந்திரத்தை நீங்க தரணும். டிரான்ஸ்பரன்சியா உழைக்கணும். அந்த உழைப்பு மூலம் நீங்க நீங்க தானா உயர்வீங்க, உங்களுக்கு பொறுப்பு கிடைக்கும். ஆக இந்த இயக்கத்தில் மாண்புமிகு தமிழக முதல்வர் கோபாலபுரத்தில் நாலாயிரத்தில் சாதாரண ஒரு இளைஞர் அமைப்பு உருவாக்கி அந்த உருவா உருவாக்கிய அமைப்பு மூலம் பரிணாம வளர்ச்சி ஏற்பட்டு அந்த பரிணாம வளர்ச்சியில பார்த்தீங்கன்னா ஐவர் குழுவாக நியமிக்கப்பட்டு அந்த ஐவர் குழுவிலிருந்து நியமிக்கப்பட்டவர்கள் மாவட்ட அமைப்பாளராக உருவாக்கப்பட்டு அந்த மாவட்ட கழகம் உருவான போது ஒன்றிய நகராட்சியில உருவாக்கும். அதுக்கு பிறகு கீழே போகலாம். ஆனால் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா வேறு அடி வேறு வரைக்கும் கிளைக்கழகம் வரைக்கும் இன்னைக்கு வந்திருக்கிறார். அது மாண்புமிகு நம்முடைய தமிழக முதல்வர் கொடுத்த உங்களுக்கு, ஏன்னா அவர் இளைஞர்கள் இருந்த காரணத்தால் அவருடைய கஷ்ட நஷ்டத்தை அறிஞ்சு புரிஞ்சு தெரிஞ்சு இன்றைய தினம் மாண்புமிகு துணை முதல்வர்களிடம் அதை ஒப்படைத்து அதையும் இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா கன லட்சணமாக இன்றைய தினம் மாண்பு தனி தமிழக முதல்வர் துணை முதல்வர் அவர்கள் இளைஞரணியை தமிழகம் முழுவதும் கொள்கை பிடிப்புள்ள அமைப்பு ரீதியாக இருக்கக்கூடிய இயக்கத்தை உருவாக்கி தந்திருக்கிறார்களா, அதெல்லாம் உங்களுக்கு பெருமை. ஆக அப்படிப்பட்ட நீங்கள்லாம் வருகின்ற பதினாலாம் தேதி எப்படி இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக தான் இந்த கூட்டத்தை கூட்டியிருக்கோம். இதுல குறிப்பா பேசும்போது நீங்க சொன்னாங்க எல்லாரும் வந்து கலந்துக்கணும். இதுல எல்லாரும் வரணும்னு அவசியமே இல்லை. இதுல முழுக்க முழுக்க இளைஞருடைய அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள், பொறுப்புல இருக்கக்கூடியவர்கள் மட்டும் வந்தா போதும். அப்படி பொறுப்புல இருக்கக்கூடிய வரையில் மட்டும் வந்து பாத்தீங்கன்னாக்கா நானூத்தி நாலாயிரத்தி மூவாயிரத்தி எட்நூறு பேர் இருக்கு. இந்த மூவாயிரத்தி எட்நூறு பேரையும் அந்தந்த ஒன்றிய நகர பேரூர் கழக செயலாளர்கள் அந்த அமைப்பாளர்களோடு கலந்து பேசி மாவட்ட செயலாளர் வழிகாட்டுதலின்படி மாவட்ட இளைஞர் அமைப்பாளர் அருமை தம்பி லோகேஷ் அவர்களால் ஏற்கனவே உங்களுக்கு கொடுத்த இன்ஸ்ட்ரக்ஷன் பிரகாரம் நீங்க எப்படி அழைத்து வர வேண்டும் அவர்களை என்பதுதான் நினைப்பார். நம்மளை கூட்டு வர சொன்னால் நான் ஒரு பத்தாயிரம் பேர் கூட்டு வந்துடுவேன். எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது பேர் பொறுப்புல உள்ளவங்க, அவங்கெல்லாம் கூட்டு வரணும். ஏன்ட்ட உத்தரவு போட்டு நான் பத்தாயிரம் பேர் கூட்டு வந்துடுவேன். அந்த சக்தி என்கிட்ட இருக்குது ஒரே நேரத்தில். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே ரமேஷ் ரமேஷ் உத்தரவு போட்டால் பத்தாயிரம் பேர் கூட்டு வர தகுதி தரமா அவருக்கு இருக்குது. சந்திரன் சொன்னா நீ பத்தாயிரம் பேர் கூட்டு வரும். ஆனா அந்த பத்தாயிரம் பேர் கூட்டு வருவதை விட இந்த கொள்கை பிடிப்புள்ள இயக்க அமைப்பு ரீதியான இயக்கத்தில் கொள்கை பிடிப்புள்ள இளைஞர்களை உருவாக்க வேண்டும் என்ற உணர்வின் அடிப்படையில் தான் அந்த நிகழ்வை மாண்பு துணை முதல்வர் அவர்கள் ஏற்பாடு செய்து அதை எல்லாத்தையும் பாக்ஸ் போட்டு வச்சிருக்காங்க. இப்ப இதுல வந்து எல்லாரும் உட்காந்துருக்கோம், அது வேறு விஷயம். ஆனா அங்க பாத்தீங்கன்னா பாக்ஸ் போட்டு இந்த குறிப்பிட்ட இந்த நாலாயிரத்தி சில பேர் தான் அங்க உட்கார முடியும். அந்த நாலாயிரத்தி சில்லற பேர்லயும் அந்த யார் ஆப்சென்ட் ஆகிறாங்களோ அதை கண்டுபிடிச்சிருவாங்க. போக சொல்லியும் கையெழுத்து, வெளியே வர சொல்லியும் கையெழுத்து கண்டிப்பா போட்டாகணும்.
அடுத்தபடி உங்களுக்கு போட்டோ கொடுத்துருவாங்க. போட்டோ திரும்ப வச்சிருக்காங்க. இப்போ திரும்பி இங்கே கொடுத்துட்டு தான் வரும். போட்டோவோட சேர்ந்து ஐடென்டி கார்டு, அந்த ஐடென்டி கார்டை கொடுத்துருக்கோம். இப்போ இதில் பார்த்த வெறும் அமைப்பாளர் மட்டும் தான் வந்திருக்காங்க நினைக்கிறேன். துணை அமைப்பாளர் யாரா வந்திருக்காங்க? எல்லாம் வந்திருக்கீங்க, மகிழ்ச்சி. அது வந்து வெறும் அமைப்பாளர் மட்டும் தான் வந்தாங்க. ஆவடியில் இதில் வந்து மத்திய மாவட்டத்தில் அமைப்பாளர் துணை அமைப்பாளர் வந்தாங்க. அந்த நிகழ்ச்சி முடிச்சிட்டோம். ஆக உங்களை கேட்டுக்கொள்வதெல்லாம் நீங்க அந்த பரிபூர்ண உழைப்பை, ஏன் இதை நான் சொல்றேன்னா, திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற இயக்கத்தை கடந்த காலத்தில் ஏற்பட்ட இன்னல்கள், இடுக்கண்கள், செயற்கை சீற்றம், இயற்கை சீற்றம், பல கோணத்தில் ஏற்பட்ட காலத்தெல்லாம் போதெல்லாம் இந்த இயக்கம் நிலை குலையாமல் இருந்ததுக்கு காரணம் என்ன தெரியுமா? நம்ம நிலை குலையாமல் இருந்ததற்கு ஒரே ஒரு காரணம், வாழ்ந்து மறைந்து மறையாமல் வாழ்கின்ற கலைஞர் அவர்கள் நிர்வாக திறமையின் காரணமாக தான் இன்னைக்கு நிலைச்சு நிற்கிறோம். ஒரு காலகட்டத்தில் ஒரு ஆண்டு காலம் இந்தியாவே காரிருளாக்கிய நேரத்தில் காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு மாநில கட்சி இருக்கு, அகில இந்திய கட்சி இருக்கு, அகில உலக கட்சி இருக்கு.
ராஜாண்ணா போன உள்ள வரேன். கை ஆடினே வந்துடுறேன்.
அகில உலக கட்சின்றது கம்யூனிஸ்ட் மாதிரி, அகில இந்திய கட்சின்றது காங்கிரஸ், நம்ம பிஜேபி மாதிரி, கம்யூனிஸ்ட் ஜமாத் இந்த மாதிரி கட்சி. மாநில கட்சிலாம் நம்ம மாதிரி. ஆனா நம்மள மாதிரி இருக்கின்ற மாநில கட்சி தமிழ் இந்தியா முழுவதும் இருந்தாலும் அகில இந்திய கட்சியிலிருந்து அகில அகில உலக கட்சி தான் தலைவர்களும் மறைஞ்சிட்டாங்க, தன்னை மறைத்துக் கொண்டாங்க அந்த ஒரு ஆண்டு காலம் விசா காலத்துல. அந்த காலத்திலும் இயக்கத்தை மாண்புமிகு தமிழக முதல்வர் மறைந்து வாழ்கிற கலைஞர் அவர்கள் கட்டி காத்தார்னா இது அமைப்பு ரீதியாக உருவாக்கப்பட்ட இயக்கம். அப்படி அமைப்பு ரீதியாக உருவாக்கப்பட்ட இயக்கம் மட்டும் இல்ல, கொள்கை ரீதியாக இருக்கின்ற இயக்கம், கொள்கை பிடிப்புள்ளவர். அதுதான் சேஷன் சொல்றார். நமக்கு ஒரு காலகட்டத்தில் ஆபத்து வந்த போது, கட்சிக்கும் கொடிக்கும் நம்முடைய அறிவாலயத்துக்கும் ஆபத்து வந்த போது அந்த தவா வந்து சேஷன்ட்ட போச்சு. சேஷன் யாருன்னா தேர்தல் அதிகாரி. அந்த தேர்தல் அதிகாரி கொள்கை ரீதியாக நமக்கு எதிரியானவர். அவர் ஒரு மேட்டுக்குடியை பிறந்தவர். நம்ம மேட்டுக்குடியே நம்ம வந்து குத்தி குத்தி பேசுறோம், இருக்கின்ற குறைநேர்களை சுட்டி காட்டுறவங்க. நம்மளை வீழ்த்தினா அவர் நினைச்சிருந்தா அவர் முடக்கிருக்கலாம். அவர் என்ன பண்ணார் தெரியுங்களா? அவரால் முடியல. ஏன் முடியலனாக்கா, அவர் முழுக்க முழுக்க அவர் சொல்லும் போது ஸ்டேட்மெண்ட் தீர்ப்பு சொல்லும் போது என்ன சொன்னார் தெரியுங்களா? தலைவர் காலையில போகும்போது தீர்ப்பு சொல்ற அன்னைக்கு ஆற்காடு சொன்னா, வரும்போது நீ வந்து திமுக நம்ம கிட்ட தான் இருக்கணும், கொடியும் சின்னமும் நமக்கு தான் வேணும், அறிவாலயம் நமக்கு தான் வேணும், அதில் மட்டும் உறுதியா இருன்னு சொல்லி ஆற்காடு சொல்லிட்டு இதுல ஏதாவது பிழை ஏற்படுமா என் உயிரினை பார்க்க முடியாது சொன்னார் தலைவர். அப்ப அந்த இயக்கத்துல எவ்வளவு ஒரு பற்றோடு இருந்து பாருங்க மாண்பு தமிழக முதல்வர் நம்ம கலைஞர் அவர் சொல்லி அமிச்சார். போனதுக்கு அப்புறம் தீர்ப்பு சொல்றப்ப என்ன தெரியுமா சொன்னார் பேச? அவர் தீர்ப்பு சொல்லும்போது, நான் தேர்தல் கமிஷனராக ஆன பிறகு அகில உலகத்தில் இருக்கின்ற பல நாட்டினுடைய ஜனநாயக நாட்டுடைய பைலாவை பார்த்தேன். அப்படி பைலாவை பார்க்கும்போது எல்லாருடைய பைலாவையும் பார்த்திருக்கோம். அதே மாதிரி இந்தியாவில் இருக்கக்கூடிய மாநில கட்சிகள், அகில இந்திய கட்சிகள், அகில உலக கட்சியுடைய பைலாவை பார்த்தேன். எல்லாத்தையும் பார்த்து நான் அறிந்து புரிந்து வைத்திருக்கிறோம். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் என்கின்ற இந்த இயக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது உருவாக்கப்பட்டு உருவாக்கப்பட்ட நாளிலிருந்து இன்று வரை அது முழுக்க முழுக்க பொதுக்குழு செயற்குழு கூட்டி முடிவெடுத்த அந்த முடிவின் அடிப்படையில் தான் ஒவ்வொரு நிகழ்ச்சியும் ஒவ்வொரு ஆர்ப்பாட்டமும் போராட்டமும் தேர்தல் நடத்திருக்கின்ற ஒரே இயக்கம் இந்தியாவில இல்லைன்னா திமுக தான் சொன்னது.
அந்த அளவுக்கு ஒரு கொள்கை பிடிப்புள்ள இயக்கம், அமைப்பு ரீதியான இயக்கன்றதெல்லாம் அவரால் ஒண்ணும் பண்ண முடியல. மீண்டும் இதை அவர் சொன்னது, நம்ம சொன்னது கலைஞர் மொழி, ஆனா அவர் சொன்னது கருணாநிதி தலைமையில் இருந்த இயக்கத்திற்கு தான் மீண்டும் கொடியும் சின்னமும் அந்த அறிவாலையும் தருகிறேன்னு சொல்லி அந்த தீர்ப்பை சொன்னார். இதற்கு காரணம் என்ன? மாண்பு தலைவர் அவர்கள் கடந்த காலத்தில் ஆற்றிய பணி, அந்த இயக்கத்தை ஓராண்டு காலம் காப்பாற்றிய பணி, இதுதான் சொன்னார். பேராசிரியர் பேசும்போது அவரை நாங்கள் நடந்தோம் சின்ன பருவம். அந்த பருவத்தில் அங்க தலைவருக்கு மணிவிழா, பேராசிரியருக்கு மணிவிழா இருக்கும். அப்படி பேராசிரியர் மணிவிழாவில் இருக்கும்போது தலைவர் தான் தலைமையேற்று நடத்துறார். அப்படி தலைமையேற்று நடத்தும் போது பேராசிரியர் பேசிய பேச்சு இன்னும் என் காதுல அப்படி சுத்துது. என்ன சொன்னார்னாக்கா, தலைவர் பேசுறார், யாரு? பேராசிரியர் பேசுறார், நான் கலைஞரை தலைவராக ஏற்றுக்கொண்டதில்லை என்று. எங்களெல்லாம் அள்ளி போட்டு என்னடா எங்க கூட பேராசிரியர் எந்த பேச்சு பேசுறாரு, நான் இவருடைய மணி விழா, இவர் மணி விழாவை நம்ம ஒரு சந்தோஷமா ஒரு பெருமை அடிச்சுட்டு இருக்கோம், நான் கலைஞரை நான் தலைவராக ஏற்றுக்கொண்டதில்லை அப்படின்னு ஒரு வார்த்தை விட்டார். விட்டுட்டு அவர் என்ன சொல்றாருன்னா, இப்பொழுது நான் தலைவராக ஏற்றுக்கொண்டிருக்கிறேன், அடி வயிற்றிலிருந்து உண்மையாக ஏற்றுக்கொண்டிருக்கிறேன், ஏன் தெரியுமா அப்படின்னு சொல்றாரு. சொல்றாரு, என்னை விட படிப்பில் குறைந்த கலைஞர் சொல்றாரு, யாரு? பேராசிரியர், என்னை விட படிப்பில் குறைந்த, என்னை விட வயதில் குறைந்த, இன்னொரு வார்த்தை சொல்ற, என்னை விட சமுதாயத்தில் குறைந்த குறைந்த இவரை இன்றைக்கு நான் தலைவராக ஏற்றுக்கொள்கிறேன். ஏன்னாக்கா அந்த ஒரு ஆண்டு காலம் இயக்கத்தை கட்டி காப்பாற்றிய ஒரே ஒரு காரணத்திற்காக தான் கலைஞரை நான் உள்ளபூர்வமாக தலைவராக ஏற்றுக்கொள்கிறேன். அந்த காலத்தில் அது அடுத்து வர்றாரு, அவர் பேசும்போது சொல்றார், இந்த இயக்கத்தில் எப்படியாப்பட்ட இன்னல் எதிர்க்கெல்லாம் வந்த காலத்துல அண்ணா பேரறிஞர் அண்ணா இயக்கத்தை நடத்துகின்ற அந்த காலகட்டத்தில் ஒரு வேலையை உடனே செய்யணும்னா அண்ணா கூப்பிட்டு, அண்ணா கலைஞர் கூப்பிட்டு சொல்லுவாராம், இன்னைக்கு இந்த வேலையை செய்தாலும் போயிட்டு வா அப்படின்னு வரான். அடுத்த நாள் செய்யணும்னாக்கா இல்ல அடுத்த வாரம் செய்யணும்னா என்ன கூப்பிட்டு சொல்லுவார் பேராசிரியர் சொல்றாரு, பேராசிரியர் என்ன கூப்பிட்டு சொல்லுவார், நாளைக்கோ அடுத்த வாரமோ செய்ய வேண்டிய வேலையா இருக்கு. ஒரு வருஷம் பொறுத்து செய்யணும்னாக்கா நாவலர் கூப்பிட்டு சொல்லுவார். அப்பவே அண்ணா வந்து தரம் பிரிச்சு வச்சிருக்காரு, யார் யார் இயக்கப்பணி ஆற்றக்கூடியவர்கள் என்று. ஆக அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா மாண்புமிகுடைய எல்லா நம்ம வீட்டு திருமணங்கள்லாம் நடத்தி வச்சவர் கலைஞர். ஆனா கலைஞர் வீட்டு திருமணத்துல ஒவ்வொரு திருமணத்தை நடத்தி வச்சவர்னா நம்ம பேராசிரியர். அப்படியாப்பட்ட பேராசிரியர் தன்னுடைய வாயால நான் கலைஞரை நான் ஏற்றிருக்கிறேன்னா அந்த ஓராண்டு காலம் மிசா காலத்தை இயக்கத்தை கட்டி காத்த காரணத்திற்காண்டிதான் நான் உள்ளபூர்வமாக தலைவரை நான் கலைஞரை தலைவராக ஏற்றுக்கொள்கிறேன் என்று சொன்னவர் யார்? நம்முடைய மாண்பு பேர பேராசிரியர், மறைந்து மறையாமல் நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற பேராசிரியர். ஆக அப்படியாப்பட்ட இயக்கம் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம். அந்த இயக்கத்துல நாலாவது தெருல ஒரு சிறு அமைப்பை உருவாக்கி அந்த அமைப்பின் மூலம் இந்த தினம் பரிணாம வளர்ச்சி ஏற்பட்டு இந்த இளைஞரணி பதிமூணு ஆண்டு காலம் பார்த்தீங்கன்னாக்கா காரூர்ல இருந்து எம்ஜிஆர் முதலமைச்சராக இருந்தார். முதலமைச்சராக இருந்த போது அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மாண்பு தமிழக முதல்வர் இளைஞர் அவர் நடமாடாத இடமே கிடையாது. தமிழகம் முழுவதும் தன்னுடைய திருப்பாதம் எல்லா இடத்துலையும் கொடியேற்றினார். தமிழகம் ஏன்னா அவர் கூடிய போற வாய்ப்பு கிடைச்சது. தமிழகம் முழுவதும் சொல்ல ஒரு வாரம் டூர்னார் போயிடும், பத்து நாள் டூர்னார் அவர் கூட போயிடும், ஒரு வாரம் ஒரு மாசம் டூர்னார் அவர் கூட போயிடும். தமிழகம் இந்தியா முழு தமிழகம் முழுவதும் சுற்றினார். எல்லா இடத்துலையும் கழக கொடி ஏற்றி அங்கிருந்து இளைஞர்களை உருவாக்கி வந்தார். அதன் மூலம் பார்த்தீங்கன்னா பதிமூணு ஆண்டுக்கு பிறகு மீண்டும் நம்முடைய ஆட்சி குறிஞ்சி மலரை போல மீண்டும் அவன் அவன் அதனுடைய தொடர்ச்சியாக இன்றைக்கு பார்த்தீங்கன்னா அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா நம்முடைய சின்னவர் வந்தாங்க. சின்னவர் இளைஞர் பார்த்தீங்கன்னா இந்த அளவு பார்த்தீங்கன்னா சின்னவர் இன்னைக்கு எந்த எப்படி பேரறிஞர் அண்ணா இருக்கிற காலகட்டத்தில் கூட்டம் சேருமோ, கலைஞர் அவர்கள் இருக்கும்போது கூட்டம் சேருமோ, நம்முடைய தளபதி அவர்கள் இருக்கும்போது பேசும்போது கூட்டம் சேருமோ, இன்னைக்கு நம்முடைய அடுத்த நம்ம இயக்கத்துல யாருக்கா கூட்டம் சேருதுனாக்கா நடந்தால் ஊர்வலமாக, அமர்ந்தால் பொதுக்கூட்டமாக இருப்ப நம்ம உதயநிதி. ஆக அப்படியே கூட இன்னைக்கு இளைஞர்களுக்கு மெருகூட்டி உங்களுக்கு மிகப்பெரிய வாய்ப்பை உங்களுடைய பொறுப்புகள் அவருடைய கொடுத்த காலகட்டத்தில் நீங்கள்லாம் பொறுப்பு வந்து. ஆக அப்படியே நீங்கள்லாம் பொறுப்புக்கு மேலே வரணும்னா நீங்க உழைப்பை தர வேண்டும். அது மட்டும் இல்லாம நீங்க சரியான முறையில வருகின்ற பதினாலாம் தேதி நீங்க இந்த மாநாட்டிற்கு சிறப்பான முறையில் வருகை தந்து வருகின்ற போது ஒழுக்கம் விழுப்பம் தரலாம், ஒழுக்கம் உயிரினும் வேம்ப கொள்ளும் வள்ளுவன். அது போல ஒழுக்கத்தோட நம்ம வந்து சொல்லும்போது எதுக்கு பார்த்தேன் இப்ப பாத்தீங்க எப்படி எப்படி எல்லாம் சேர்ந்து போற கும்பல், அந்த கும்பல் மா மாப் கெஸ்ட் நோ மைண்ட், ஒட்டுமொத்த கும்பலுக்கு புத்தி இருக்காது. அப்படியே போட்ட புத்தி தான் இன்னைக்கு நாற்பத்தி ரெண்டு பேர் சாவச்சாங்க. ஆனா நம்ம அப்படி நாற்பத்தி ரெண்டு பேர் சாவச்சாங்க. நம்ம அப்படிப்பட்ட கும்பல் கிடையாது. நம்ம கொள்கை ரீதியாக இருக்கின்ற அமைப்பு ரீதியான இது கொள்கை ரீதியாக இருக்கின்ற இதுல ஒரு போர் போர் குணத்தோடு இருக்கக்கூடியவர் தமிழ்நாடு, தமிழ் மக்கள், திராவிடன் என்ற உணர்வோடு இருக்கக்கூடியவர். அப்படியேப்பட்ட நாம் நம்மை பொறுத்த வரைக்கும் ஒழுக்கத்தோடு வெள்ளை சட்டை உங்களுக்கு வெள்ளை சட்டை கொடுத்துருவார். நம்முடைய நகர மா மாவட்ட செயலாளர் உங்களுக்கு எல்லாரும் கொடுத்துருவார். எல்லாரும் டிஷர்ட் உங்களுக்கு கொடுத்துருவாங்க. இளைஞர்கள் சிம்பிள் போட்ட நீங்க white pant white shoe compulsory இருக்கும். அதில் தயவு செஞ்சு இதில் மாற்றம் போட்டு கலர் சட்டையில போட்டு ரோஸ் கலர் சட்டை சட்டை உட்காந்துருக்கு பாருங்க, அங்கே ஒன்று பச்சை கலர் சட்டை, அங்கே ஒரு ரோ சிவப்பு கலர் சட்டை, அது மாதிரி உட்காந்து உங்களுடைய ஒழுக்கத்தை கிடைக்காம இங்கே ஒரு கருப்பு சட்டை போட்டு அது மாதிரி இல்லாமல் தயவு செய்து இங்கே ஒரு சஃபாரி ஒன்று உட்காந்துருக்கு. எல்லாருக்கும் இருக்கு, எல்லாருக்கும் சஃபாரி இருக்கு, எல்லாருக்கும் ட்ரெஸ் இருக்கு, எல்லாமே இல்லை. இருந்தாலும் நம்ம இளைஞரணின்றப்போ அந்த லுக்கோடு இருக்கும்போது அவர் மிடுக்காங்க. அதை நீங்கள் white pant white shirt white shoe வரும்போது இன்னும் இந்த மாவட்டம் திருவள்ளூர் மாவட்டம் திருவள்ளூர் மாவட்டத்தில் வந்து என்னை பொறுத்த வரைக்கும் நான் வந்து மாவட்ட அமை மாவட்ட செயலாளர் மத்திய மாவட்டத்துக்காக இருந்தாலும் நான் ஒருங்கிணைந்த மாவட்டத்தில் ஒரு காலத்தில் இளைஞர் அமைப்பாளராக இருந்தவன். என்னை வளர்த்த ஆளாக்கியதுல இங்க என்ன இங்க அண்ணன் சுந்தரம், அண்ணன் அண்ணன் சுந்தரனும் அண்ணன் வேணு போன்றவர்களாம் என்னை வளர்த்த ஆளாக்கியவர்கள். அவருடைய நடந்த வழி ஒத்தேடி பாதை, அவங்க ஒத்தேடி பாதை இன்னைக்கு வந்து அவங்க போட்டு கொடுத்தது தார் சாலை. அந்த தார் சாலையில் நாங்கள் பயணிச்சுட்டு இருக்கிறோம். ஆனா இப்ப நாங்க உங்களுக்கு இங்க பறக்கு சாலையா போட்டிருக்கோம். வருங்காலத்தில் நீங்கள் அந்த பறக்கு சாலையில் நீங்கள் பல பொறுப்புக்கு வந்து இந்த இயக்கத்தை காக்கப்பட வேண்டும் என்பதுதான் ஆசை. அதுக்கு நீங்க என்ன பண்ணாங்க, உழைப்பை மூலதனமாக்க வேண்டும். உழைப்பு மூலதனமாக்க வேண்டும். நீங்க காலையில நீங்க ஏழரை மணிக்கெல்லாம் எல்லாரும் ஆறரை மணிக்கெல்லாம் இங்க வந்துடணும். ஆறரை மணிக்கு வந்தாதான் இங்க உணவு உங்களுக்கு உணவு மாவட்ட செயலர் உணவு ஏற்பாடு பண்ணியிருக்காரு. தம்பி லோகேசம் உணவு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அந்த உணவை அறிந்துவிட்டு நம்ம எல்லாம் அந்தந்த ஒன்றிய நகர பேரூர் கழக செயலாளர் உங்களுக்கு வாகனம் ஏற்பாடு செய்திருக்காங்க. அந்த வாகனத்துல சரியா நீங்க கிளம்பி வந்தீங்கன்னா போற வழியில உங்களுக்கு மதிய உணவு ஏற்பாடு பண்ணப்பட்டிருக்கு, மாவட்ட செயலர் பண்ணியிருக்காரு. மதிய உணவு அருந்தி விட்டு அங்கிருந்து நீங்க அங்க வந்துடணும். பந்தலுக்கு பந்தலுக்கு நீங்க கரெக்டா நீங்க ரெண்டு மணிக்கு முன்னாடியே வந்துடணும். ஏன்னாக்கா இது அட்வான்ஸ்ல கையெழுத்து வாங்கிட்டு தான் அனுப்புறாங்க.
மொத்தமாக கும்பல் அனுப்பல, அந்த மாதிரி அனுப்பல. எல்லாரையும் கையெழுத்து வாங்கிட்டு அந்த படத்தை உங்களுக்கு கொடுத்து போட்டோவோட சேர்ந்த படம் தராங்க. அதுல வந்து முழுக்க முழுக்க இதுல என்னன்னா இந்த லோகேஷுக்கு உங்க வேலை கிடையாது. லோகேஷுக்கு இல்லை வேற யாராவது தெரிஞ்சவங்களோ நைஸா உள்ள விட்டுருவோம். யாரு உங்க பரிமண வார்டில் பரிமண ஒன்றியத்துல யார் ரெண்டு பேரும் ஆப்ஷன்னா அந்த ரெண்டு பேரும் வேற ஆளை மாற்றி விட அனுப்பிச்சிடலாம். அப்படி அனுப்பல. அவங்க என்ன பண்றாங்கன்னா அந்த தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மண்டலத்தில் இருக்கக்கூடிய அமைப்பாளர்களை போடுறாங்க, பொறுப்பாளரை போடுறாங்க. ஒவ்வொரு ஒன்றியத்துக்கு ஒரு ஆளை போடுறாங்க, ஒவ்வொரு நகரத்துக்கு ஒரு ஆளை போடுறாங்க, ஒரு நகரத்துக்கு ஒரு பேரூருக்கு ஒரு ஆளை போடுறாங்க. அது நீங்க யாரும் மாற்ற முடியாது. உங்க போட்டோ அங்கேயே இருக்கு, புக்கில் ரெஜர்ல லெஜண்ட்ல இருக்கு. இங்கேயும் உங்கள்கிட்ட போட்டோ கொடுத்துருக்காங்க. இந்த ரெண்டு போட்டோ டேலி ஆகும், உங்க கையில் தங்க போடணும். ஆகவே உங்களை கேட்டுக்கொள்வது எந்த காரணத்தை கொண்டும் நீங்க மாற்றலாம் வரலாம்ன்றது ஒன்றிய கழக செயலாளர், நகர செயலாளர் நீங்க பொறுப்பான முறையில் அவர்களுக்கு கிளாஸ் எடுத்து முடிஞ்ச உடனே கூடி பேசி நீங்க எப்படி போனா இப்படி கிளம்பி வந்தா சரியா இருக்குங்கிறது உறுதியாக இருந்து எந்தவித காரணத்தை கொண்டும் போர்த்து இல்லாம நம்ம நம்மளாக உள்ள வர வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆசை. ஆக அந்த அடிப்படையில் ஒரு சில எங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி கொடுக்கல. நாங்களும் நடத்துவோம், இந்த மாதிரி மூணு நாள் நடத்துவோம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூணு மணிக்கு ஆரம்பிச்சு உங்களை வந்து மாலையில விட்டுறாங்க. நாங்க பாசறை கூட்டம் நடத்தணும். அந்த பாசறை கூட்டம் நடத்துறப்போ பாஸ்கர்லாம் வந்துருக்கோம். நம்ம பாஸ்கர்லாம் கலந்துருக்காரு, நம்ம வக்கீல் நம்ம வக்கீலாக வந்து கலந்துருக்காங்க. ஆக அப்படிப்பட்ட நம்ம மூர்த்திலாம் வந்து கலந்துருக்காங்க. அப்படி வந்து கலந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் எப்படின்னாக்கா மூணு நாள் நடக்கும். மூணு நாள்னா உள்ளே உள்ள விட்டு வெளியே வர முடியாது. அது துணைக்கலா காம்பஸ் சொல்லக்கூடிய மிகப்பெரிய அடைப்பான பகுதி. அந்த கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு ஏக்கர் அடைப்பான பகுதி. உள்ளே ஸ்விம்மிங் பூல் இருக்கும், எல்லாம் இருக்கும். டென்ட்டு போட்டு அங்கேயே எல்லாரையும் அங்கேயே தங்க வச்சு, அங்கேயே மெடிக்கல் கேம்ப் அங்கேயே எல்லாமே வச்சு மூணு நாள் தங்கி மூணு நாள் பார்த்தீங்கன்னா நம்முடைய கழகத்தினுடைய பேச்சாளர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது திராவிட முன்னேற்ற கழகம் கொட்டுமலையில் ஆரம்பிக்கப்பட்ட நாளிலிருந்து அன்றைய நாள் வரைக்கும் இங்கு நடந்த நிகழ்வுகளை அப்படி துல்லியமாக அது திராவிட இயக்க வரலாறுகளை, தமிழுடைய பண்பாடுகளை, கலை இலக்கியத்தை எல்லாம் எடுத்து வைக்கின்ற ஆற்றல் மிக்க பேச்சாளர் அன்னைக்கு இருந்தாங்க. அத்தனை பேர் எடுத்து பேசினாங்க. மூணு நாள் ஒவ்வொருத்தரும் வெளியே போசல போசல அவன் போசல சாதாரணமாக போனான், வெளியே வர சொல்ல பாரதியா வாங்கின மாதிரி வெளியே வந்தான். இயக்க வரலாறுல தெரிஞ்சுக்கிட்டு அப்படியேப்பட்ட அளவுக்கு மூணு நாள் நிகழ்ச்சிகள் அது மாதிரி நடந்த காலகட்டம். இன்னைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மூணு மணி நேரத்தில் முடிச்சிடறாங்க. அந்த மூணு நாள் மூணு மணி நேரமும் திராவிட இயக்க வரலாறுடைய உங்களுக்கு தளர்த்து போறாங்க. அப்படியே ஒரு சூழ்நிலை நீங்கள் எல்லாம் வருகின்ற போது அன்னுடைய அருமை தம்பிகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா அனைத்திலும் புகைப்படத்திற்குரிய அடையாளத்தை தரப்படுறாங்க. இது தலைமை கழகத்தில் அனுப்பப்பட்ட தாக்கீது. அடுத்து நிர்வாக வாரியாக வருகை பதிவு, ஒவ்வொரு நிர்வாக ரீதியாக பதிவேடு பண்ணி அதில் உள்ளே அனுப்புவாங்க, வெளியே போஸ்ட்லையும் அந்த கையெழுத்து வாங்கி அனுப்புவாங்க. அது எந்த விதமான தப்பு தட்டம் யாரும் பண்ண முடியாது. அடுத்து அந்தந்த நிர்வாகத்துக்கு நிர்வாகிகள் வருகையை ஒன்றிய நகர பகுதி பேரூர் கழக செயலாளருடன் இணைந்து மாவட்ட மாநகர இளைஞரணி பொறுப்பாளர் ஒன்றிய நகர பேரூர் இளைஞரணி அமைப்பாளர் மற்றும் துணை அமைப்பாளர் உறுதிப்படுத்த வேண்டும். முழு பொறுப்பு ஒன்றிய செயலாளருக்கு, நகர செயலாளருக்கு, அந்த ஒன்றியத்தினுடைய அமைப்பாளர் தயவுசெய்து அந்த அமைப்பாளர்கள் துணை அமைப்பாளர் வேலை வாங்கணும். அந்த துணை அமைப்பாளர் நீங்க வேலை வாங்கி அவங்களையும் இணைத்துக் கொண்டு அதுல எந்த விதமான காரணத்துக்கும் கையெழுத்து போட்டு அந்த நண்பரை இழுத்துட்டு வரதான் உங்க வேலை. அவரை அழைச்சி கொண்டு வரதே உங்க பொறுப்பு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவங்க சொல்றது புறப்படும் முன் கையெழுத்து வாங்குறாங்க. அதே மாதிரி புறப்பட்டு வெளியே வரும்போதும் கையெழுத்து வாங்குறாங்க. அது எந்தவித காரணத்துக்கும் யாரும் தவறு செய்ய முடியாது. அன்பகத்திற்கு அனுப்ப வேண்டிய விவரங்களை மற்றும் ஓட்டுநர் தொலைபேசி எண்களை ஒன்றிய கழக செயலாளர், மாவட்ட செயலாளர் மூலம் அது உடனே தெரிவிங்க. ஒன்றிய செயலாளர் லெட்டர்ல எந்தெந்த வண்டி, அந்த டிரைவர் நம்பர். இப்போ நாங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா எங்களை நேற்று எல்லாம் முடிச்சிட்டேன் இந்த வேலையை, அத்தனை பஸ்ஸையும் பஸ்ஸெல்லாம் பிடிச்சிட்டேன், வேனையும் பிடிச்சிட்டேன், bus, van, driver, phone number அதை எடுத்து கொடுத்தாச்சு. அதே மாதிரி மாவட்ட செயலாளர் பாதி செயலர் பாதி பேர் கொடுத்துருக்காங்க, பாதி ஒன்றிய செயலர் கொடுத்துருக்காங்க. இன்னும் ஒரு நான் அஞ்சாறு ஒன்றிய செயலர் கொடுக்குறேன்னு சொன்னார். அந்த ஒன்றிய நகர செயலர் உடனே அந்த வண்டி என்ன வண்டி புக் பண்ணிருக்கீங்க, இல்லை அந்த வண்டி புக் பண்ண அதுக்கான காரணத்தை அவங்க சொன்னீங்கன்னா அவர் ஏற்பாடு பண்ணி அந்த ஃபோன் நம்பர், அவருடைய டிரைவருடைய ஃபோன் நம்பர், வண்டி நம்பரையும் அதை அனுப்பணும்னு சொல்லி சொன்னாங்க. அதே மாதிரி ஒரு வாகனத்துக்கு ரெண்டு நிர்வாகிகள் பொறுப்பாளர் நியமித்து அதற்கான பட்டியலை அன்பத்துக்கு அனுப்பணும். நம்முடைய ஒன்றிய கழக செயலாளர் இருக்காருன்னா அந்த வண்டிக்கு நம்முடைய நிர்வாகி, ஒன்றிய கழக நிர்வாகிகள் ரெண்டு பேரை போட்டு அந்த ரெண்டு பேர் யார் யார் என்பதை நீங்க தலைமைக்கு அனுப்பணும். அது தலைமைக்கு அவங்கள்ட்ட மாவட்ட செயலாளர் நம்பர், மாவட்ட அமைச்சர் நம்பர், நகர செயலர் நம்பர், ஒன்றிய செயலர் நம்பர், வார்டு ரூம் தனியா போட்டு அதை என்ன பண்றாங்க, யார் யார் அந்த ரெண்டு பேர்த்தையும் கேட்கறாங்க. அந்த ரெண்டு பேர் கேட்கறது சொல்ற வார்த்தை உண்மையா இருக்கணும், ஒன்றிய செயலாளர் சொல்றது, பேரூர் செயலாளர் சொல்றது உண்மையா இருக்கணும், மாவட்ட செயலாளர் உண்மையா இருக்கணும். அதுல ஏதாவது தப்பு இருந்தா மாட்டிக்கணும். அப்ப பாருங்க, அமைப்பாளர்கிட்டையும் கேட்பாங்க லோகேஷ். ஆக அப்படிப்பட்ட தவறுக்கு ஆளாக்காமல் எல்லாரும் அதில் சரியான முறையில் இருந்துவிட்டு ஸ்டேட்மெண்ட் ஒரே மாதிரி இருக்கணும்ன்றதை ரெண்டு ரெண்டு பேரை ஆய்வுக்கு போடுறாங்க. அதே மாதிரி இளைஞரணி நிர்வாகிகளை புறப்படும் நேரம் குறிப்பிட்ட ஆலோசித்து அது எந்த நேரம் நீங்க கிளம்புறீங்க அப்படின்னு சொல்ல சொல்றாங்க. எந்த நேரத்தில் கிளம்புறன்றத அந்தந்த ஒன்றியத்தில் யார் தவறு செய்தாலும் சரி, ஒரு சில ஒன்றிய செயலாளர்லாம் மப்பா இருப்பாங்க. எப்படின்னா எல்லாரும் ஆறரை மணிக்கு வர சொன்னாங்க, ஒன்பது மணிக்கு வருவார். யார் ஒன்றிய செயலர், நகர செயலர், மாவட்ட செயலர் கூட உங்களை காப்பாற்றலாம், ஒன்றிய செயலர் காப்பாற்றி விடலாம், ஒன்றிய செயலர் நமக்கு வேணும், நகர செயலர் நமக்கு வேணும் அப்படின்னு நினைக்கலாம், பேரூர் செயலர் நமக்கு வேணும், அப்படி ஒரு மாவட்ட செயலர் மாவட்ட அமைப்பாளர் நமக்கு வேணும்னு நினைக்கலாம். இருந்தாலும் உளவுத்துறை போட்டு இந்த இடத்துல அளவி கொண்டு வரல, பழவேற்காடு லேட்டாக கொண்டாந்த வண்டியை அவரால் லேட்டு அப்படின்னு சொல்லி காட்டி கொடுக்குறாரு. தயவு செய்து அதை மனசுல வச்சுக்கிட்டு அதை குறிப்பிட்ட நேரத்தில் ஆறரை மணிக்கு கிளம்புறதுக்கான ஏற்பாடை பண்ணுங்க. மாவட்டம் ஆறரை மணிக்கு கிளம்புறதுக்கான உத்தரவு நீங்கள் எல்லாரும் போட்டுங்க. ஆறரை மணிக்கு ஒன்றிய செயலாளர் எல்லாம் அமைச்சர் எல்லாரும் அழைச்சிட்டு வந்தால் தான் நீங்கள் அங்கேருந்து கிளம்பி வர்றது சரியா இருக்கும். ஆக அடுத்து நம்முடைய அனைவருக்கும் டிஷர்ட்டை மாவட்ட செயலர் வழங்கிடுவோம். மாவட்ட செயலர் என்னென்ன சைஸ் இருக்குது அதை பார்த்து சைஸை பிரித்து எல்லாருக்கும் எக்ஸ்எல்.